உன் தேவையை நான் தீர்க்கவே வெந்நீரில் மீனாய் நீந்துவேன். உன் காதலை கடன் வாங்கியே என்னை நானே தாங்குவேன். உன் பாதியும் என் நீதியும் ஒன்றேதான் என்று வாழ்கிறேன். உன் கண்களில் நீர் சிந்தினால் அப்போதே செத்து போகிறேன். சாலையோர பூக்கள் சாய்ந்து நம்மை பார்க்க நாளை தேவையில்லை பெண்ணே, நாளும் வாழலாம். ஓ, நீயும் நானும் அன்பே கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம். என் பாதம் நீ, என் பாதம்.
ஹலோ, வணக்கம். உங்களோட பேர்?
வணக்கம். பானுஷா.
சரி, இன்றைக்கி உங்களோட பை டு பின்னு சொல்லி உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, ஸ்பெஷலாக வந்திருக்கு. சரியா, உங்களோட வளகாப்புக்காக யாரோ கிஃப்ட்டுகள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வளகாப்புக்கு யார் அனுப்பியிருப்பாங்க?
வேற தான் இருக்கும்.
இவராக தான் இருக்கும். ஆனால் அவர்கிட்ட பேர்?
என் ஹஸ்பண்ட்.
ஓகே, ஆனால் அவர்கிட்ட இருந்து வரையில, ஒருவேளை ஃபாரின்லேருந்து வந்திருக்கலாம். அப்படி வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தா யாராக இருக்கும்?
அதுக்கு வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லையா? ஒருவேளை அனுப்பியிருக்கலாம். அங்கே இருந்தாலும் வந்திருக்கண்டா யார் அனுப்புவாங்க?
இவர் பெரியப்பாவா இருக்கும். ஆனா அவர் இப்பதான் அவருக்கு மார்னிங் தான் தெரியும்.
ஓகே ஓகே, ஒருவேளை அவரும் திடீர்னு அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம். அவர்கிட்ட பேர் என்ன?
தமிழ்ச்செல்வன்.
ஓகே, சரி. வேறு யாராவது அனுப்பியிருந்தாங்கன்னா வெளிநாட்டில் யாரெல்லாம் இருக்காங்க உங்களுக்கு அனுப்பக்கூடிய மாதிரி?
பெரியம்மா சித்தி அக்கெல்லாம் இருக்கணும்.
ஓகே, அவங்களோட பேர்?
நான் லண்டன்ல ரேணுகா, சுவிஸில் சசிகலா.
ம், ஓகே, கதைக்கவே இல்லை.
பட் அவங்களோட பெருசா கதை இல்லை.
ஓகே, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? ஸ்பெஷலான கிஃப்ட்டுகள் வந்திருக்குது, உங்களுக்காகவே அனுப்பியிருக்காங்க. சரி, இங்கேருந்தும் வந்திருக்கலாம் ஒருவேளை.
எங்கேண்டா ஹஸ்பண்ட் தான்.
ஹஸ்பண்ட். சரி, சொந்தக்காரங்களை யாராவது செஞ்சுருந்தாங்கன்னா?
ம்
ஒருவேளை உங்களோட அம்மா அப்பாவும் செஞ்சுருக்கலாம். சரி, ஹஸ்பண்ட் தான் செஞ்சுருப்பார்.
இல்லை, ஹஸ்பண்ட் தான்.
இங்கே இருந்தா வெளிநாட்டில் இருந்தால் ஒரு ஆட்கள் தான் செஞ்சுருப்பாங்களா?
ம்
வேற ஒருத்தருமே செய்ய மாட்டாங்களா? வேற ஒருத்தருமே கதைக்கிறே இல்லை.
இருக்கிறாங்க, கதைக்கிறது இல்லை இப்போ.
ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் சைட்டில் யாராவது செஞ்சுருந்தாங்களா? சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா, என்னென்ன அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி.
ம்
சரி, ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கும் கெஸ் பண்ணுங்க.
ஃப்ரேமா?
நோ,
கிளாக் மாதிரி அந்த.
ப்ளக் ஏதாவது. ஓகே, வேறு? சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
ம்
ஓப்பன் பண்ணுங்க.
சரி, உங்களுக்காக ரோஸ் பொக்கே வந்திருக்குது. சரி, அடுத்த கிஃப்ட் அதையும் ஓப்பன் பண்ணுங்க.
ம்.
உங்களுக்காக ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்குது. என்னென்ன அதில் வந்திருக்குது?
பேபின்ற ஃபோட்டோ.
ஓகே, பேபியோட ஃபோட்டோ வந்திருக்குது. சரி, இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது. சரி, யாராக இருக்கலாம் பெரும்பாலும் அந்த வேலையாக
இவர் தான்
எதனால் அவராக இருக்கு? கூடவே தான் இருக்கார். எதனால் அவராக இருக்கும் நீங்கள் பண்ணுறீங்க?
செய்கிறேன்டா, இவர் தான்.
அவர் தான் செய்வார், வேறு ஒருத்தருமே செய்ய மாட்டாங்க. இங்கேயும் கணக்கு பேர் நிற்கிறாங்க, ஃபங்க்ஷனில் நிற்கிறாங்களே, யாரும் செஞ்சிருக்கலாம்.
இல்லை, ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட் தான். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த ஸ்பெஷல் கிஃப்டையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி நாங்கள் ரிவீல் பண்ணுறோம். ஓகேயா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
Teddy bear.
Teddy bear? No. வேறு
பேபின்ற திங்ஸ் ஏதாவது
பேபி ட்ரெஸ் ஏதாவது? ஓகே, வேறு?
தெரியல.
சரி சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, என்ன வந்துருக்கு?
லெட்டர் ஒன்று இருக்கு.
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஹஸ்பண்ட் தான்.
சரி, என்ன எழுதிருக்கு அதையும் வாசிங்க.
We are wait for you. Welcome to the world. I am watching your all moment. So you come fast. I love you, my dear child. Waiting for your dad and mom. <laughs> Love you, my baby. <laughs>
Okay, உங்களோட ஹஸ்பண்ட் தான் அனுப்பியிருக்கார். ஆனால் அடுத்த கிஃப்டையும் ஓப்பன் பண்ணி அதையும் முழுங்க வழியில் அதுக்குள்ள என்ன அனுப்பியிருக்காருன்னு பார்ப்போம். சரி, உங்களுக்காக டெடி, அதோட விஷ் பண்ணி கார்ட், ஃபோட்டோ ஃப்ரேம், ஃப்ளோ பொக்கே இவ்வளோ உங்களோட ஹஸ்பண்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்கார். ஏன் அரேஞ்ச் பண்ணாருன்னா உங்களோட ஃபேஸில் சந்தோஷத்தை பார்க்கணும் இந்த வளகாப்புலன்னு சொல்லி. சரியா? அவர் தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மெனக்கிட்டு ஹஸ்பண்ட் இந்த இன்றைக்கு வர முடியாது எதிர்பார்த்தீங்களா?
ஹஸ்பண்டை சர்ப்ரைஸ் பிடிச்சிருந்தா? ஓகே, எதிர்பார்த்தீங்களா ஹஸ்பண்ட் என்ன சர்ப்ரைஸாக வருமானு?
இல்லை.
ஓகே, வேறு ஏதாவது ஹஸ்பண்டுக்கு சொல்ல ஆசைப்படுறீங்களா அந்த நேரத்தில்?
Love you.
சரி, ஓகே, நாங்களும் வாழ்த்துறோம் உங்களுக்கு.
ஃபுல்லாக வச்சுட்டீங்களா?
சரி, Happy தான் நீங்கள் ரெண்டு பேரும்?
Thank you.
ஓகே.